Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, bsnlல ஃபோர் ஜி சிம்மில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வோல்டியை வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுங்கிறத பற்றி ஒரு செய்தி குறிப்பில் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது bsnl சிம்மில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வோல்டி சேவையை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுங்கிறத பற்றி இன்றைக்கான வீடியோவில் சொல்ல போகிறேன். அது வாங்க பார்க்கலாம். தனியார் டெலிகாம் நிறுவனங்களுக்கு போட்டியாக தொடர்ந்து பல்வேறு புதிய முயற்சிகளை செயல்படுத்தி வருகிறது bsnl நிறுவனம். அதாவது ஃபோர் ஜி சேவை, ஃபைவ் ஜி சேவை, லைவ் டிவி சேனல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை கொண்டு வந்த வண்ணம் உள்ளது bsnl நிறுவனம். அதேபோல் bsnl நிறுவனம் தற்போது வரை ப்ரீபெய்டு திட்டங்களை கட்டணங்கள் உயர்த்தவில்லை. குறிப்பாக ஃபோர் ஜி சேவை இருக்கும் பகுதிகளில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு வோல்டியை சேவை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக வோல்டிஇ சேவையை பயன்படுத்தி தெளிவான வாய்ஸ் கால்களை அழைப்புகளை மேற்கொள்ள முடியும். சரி, இப்போது அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நான் சொல்கிறோம். அதாவது bsnl ப பயனாளர்கள் ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி சிம்மில் வோல்டிஐ சேவையை எவ்வாறு ப செயல்படுத்துவது என்பதை பார்க்கலாம். நீங்கள் bsnl four G அல்லது ஃபைவ் ஜி சிம் வைத்திருந்தால் five three seven double three என்ற எண்ணிற்கு ஏசிடி விஓஎல்டிஇ அப்படின்னு மெசே என்ற மெசேஜை அனுப்பவும். அவ்வளவுதான், உங்கள் சிம் கார்டில் இந்த வோல்டிஇ தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும். அதே சமயம் இந்த வோல்டிஇ ஆனது bsnl four G மற்றும் ஃபைவ் ஜி சிம் கார்டுகள் மட்டுமே இணை இணைக்கமானது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் பழைய டூ ஜி அல்லது த்ரீ ஜி சிம் கார்டை பயன்படுத்தி வந்தால் அருகில் உள்ள bsnl வாடிக்கையாளர் சேவை மையத்திற்கு சென்று எந்த கட்டணமும் இல்லாமல் ஃபோர் ஜி அல்லது ஃபைவ் ஜி மேம்படுத்திக் கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அதனால் நீங்கள் இந்த bsnl சிம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மெசேஜ் அனுப்பி நீங்கள் உங்கள் வோல்டி சேவையை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஓகே, இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.